மாநிலத்துல பாப்புலேஷன் பொறுத்து, இயற்கை வளங்களை பொறுத்து, வேலை வாய்ப்பு பொறுத்து, கல்வி அறிவை பொறுத்து, இதெல்லாம் கணக்கு போட்டு ஒரு ஃபார்முலா வச்சு அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணா அதுல நம்ம ரெப்ரஸன்டேட்டிவ் இருக்கிறாங்க. இப்போ வந்து என்ன சொல்றீங்க? எங்களுக்கு வருமான இழப்பு. எப்படி வருமான இழப்பு வரும்? இன்னைக்கு நாலு பொருள் வாங்குறது ஒரு அஞ்சு ரூபா கம்மியா இருந்தா அஞ்சு பொருளா வாங்க போறாங்க. வருமானம் மக்கள் கையில பொருட்களா சேரப்போகுது, பணமா சேரப்போகுது, அவங்களுக்கு அது வியாபாரம் பெருக போகுது, வர்த்தகம் பெருக போகுது.
மது கடையில எவ்வளவு வியாபாரம் ஆகியிருக்கு அப்படின்றத பாக்குற சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இன்னொன்னு டார்கெட் பிக்ஸ், இந்த வருஷம் மதுக்கடைகள்ல இவ்வளவு விற்பனை நடக்கணும்னு அந்த மதுக்கடை ஆ- ஆணையாளர்களே வந்து டார்கெட் பிக்ஸ் பண்ற நிலைமை இப்போ வந்திருக்கு.
டாஸ்மாக்ல வர்ற வருமானம்ன்றது வந்து அந்த துறைக்கு பேரே என்ன தெரியுமா? மது விலக்கு துறை. இவங்க என்ன நினைச்சிருக்காங்க? மது விற்பனை துறை. இந்த அதிமுக அரசாங்கத்துக்கு அக்கறையே இல்லை, நாங்க வந்தால் மது கடைகளை மூடிடுவோம் சொன்னாங்களா? இப்ப இவங்க அதே மாதிரி ஆட்சி வரும்போது தேர்தல் வாக்குறுதிகள் என்ன கொடுத்திருந்தாங்கன்னா, எல்லா மாவட்டத்திலையும் டி அடிக்ஷன் சென்டர்ஸ் நாங்க ஆரம்பிப்போம், மதுவிலிருந்து அவங்க மரக்கடிக்கிறதுக்கு புனரமைப்பு மையம், மறுவாழ்வு மையம் ஆரம்பிப்போம் நாங்க. இன்னைக்கு வரைக்கும் எல்லா மாவட்டத்திலையும் ஆரம்பிச்சிருக்காங்களா? அப்ப எந்த கிட்டத்தட்ட முப்பது லட்சம் டன் நெல் மூட்டைகள் இன்னைக்கு சேதமாயி ரோட்ல கிடக்கு. இது யார் பாக்குறது? அப்ப இது காரணம் என்னன்னா, நீங்க லாரிங்களுக்கு டிரான்ஸ்போர்டேஷனுக்கு டெண்டர் விட்டு ரெண்டு பேரும் டெண்டர் விட்டு டெண்டர் விட்டு கேன்சல் பண்ணாங்க. அது வேஸ்ட் தான். லிங்க் நிறைய இடத்துல இல்ல, ஜாயிண்ட் நிறைய இடத்துல போடல. இப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம், இது சாதாரண விஷயமா? சூளைமேட்லயே என்னமோ போன வருஷம் ஒரு பெண் வந்து அந்த கட்டாததால, மேல மூடி போடாததால விழுந்து இறந்துட்டாங்க. மத்திய அரசு மற்ற திட்டங்கள் எல்லாம் போக அதுல வந்து நாற்பத்தி ஓரு சதவீதம் வந்து மாநிலங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணும். அது குழு அமைச்சு அந்த குழு வந்து மாநிலத்துல பாப்புலேஷன் பொறுத்து, இயற்கை வளங்களை பொறுத்து, வேலை வாய்ப்பு பொறுத்து, கல்வி அறிவை பொறுத்து, இதெல்லாம் கணக்கு போட்டு ஒரு ஃபார்முலா வச்சு அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணா அதுல நம்ம ரெப்ரஸன்டேட்டிவ் இருக்கிறாங்க. இப்ப நம்மளுக்கு அதுல நாங்க பத்து ரூபாய் கொடுத்தா எங்களுக்கு வந்து நாலு ரூபா தான் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இது இப்ப இல்ல, எல்லா காலத்திலயும் அப்படிதான். ஏன்னா நம்மளது வளர்ச்சி அடைந்த மாநிலம் அப்படின்றதுக்காக மற்ற மாநிலங்களுக்கு நம்ம பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அதை நம்ம கேள்வி கேட்கலாம், வேண்டாம்னு சொல்லல. ஆனா ஆனா நீங்க என்ன செய்றீங்க? மத்திய அரசு கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லிட்டு, ஆனா நம்மளுக்கு பிப்டி பர்சன்ட் நம்ம கையில இருக்குது இல்ல வருமானம், அது எங்க போச்சு? இப்போ எவ்வளவு பெரிய ஒரு புரட்சி மத்திய அரசு இப்ப செய்திருக்குதுன்னா, நாலு கட்டமா இருந்த ஜிஎஸ்டிய ரெண்டு கட்டமா குறைச்சாச்சு. கிட்டத்தட்ட எத்தனையோ பொருட்களுக்கு வந்து பதினெட்டு சதவீதம் இருந்தது பன்னெண்டு சதவீதம் ஆச்சு, பன்னெண்டு இருந்தது அஞ்சு ஆக்கியாச்சு, அஞ்சு பன்னெண்டு இருந்தது சில வந்து ஜீரோ ஆக்கியாச்சு. இப்போ நீங்க அதிகப்படுத்தும் போது சொன்னா சொன்னீங்க மக்களுக்கு பாதிப்பு. இப்போ மக்கள் கையில தானே காசை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போ வந்து என்ன சொல்றீங்க? எங்களுக்கு வருமான இழப்புன்றீங்க.
எப்படி வருமானம் இழப்பு வரும்? இன்னைக்கு நாலு பொருள் வாங்குறது ஒரு அஞ்சு ரூபா கம்மியா இருந்தா அஞ்சு பொருளா வாங்க போறாங்க. வருமானம் மக்கள் கையில பொருட்களா சேரப்போகுது, பணமா சேரப்போகுது அவங்களுக்கு. அது வியாபாரம் பெருக போகுது, வர்த்தகம் பெருக போகுது. அப்ப அரசாங்கத்துக்கு வருமானம் அதிகமாகும்ல. அப்ப என்னன்னா மத்திய அரசு எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் சரி அதை குறை சொல்லணும் அப்படின்றது மட்டும்தான் திமுக. திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு பூச்சாண்டி காட்டி தான் இன்னைக்கு வரைக்கும் ஓட்டிட்டு இருக்காங்க.
இப்போ தீப்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாளும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் சரி, எதுக்கு எடுத்தாலும் பிஜேபி வந்துடும், பிஜேபி அதை செய்திரும், பிஜேபி இதை இப்படியே சொல்லியே தமிழ்நாட்டு மக்களை எத்தனை நாள் நீங்க ஓட்டு வாங்க முடியும் சொல்லுங்க? இப்ப இந்த ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு மத்திய அரசு பிடிக்குதோ பிடிக்கலையோ உரிமைக்காக போராடுறோம். அது காங்கிரஸ் காலத்திலேயே நம்ம போராடி இருக்கிறோம். எந்த மத்திய அரசா இருந்தாலும் போராடி தான் நம்ம பெற வேண்டியதா இருக்குது. அது இயற்கை தான், அது நம்ம பார்த்துன்னு தான் இருக்கிறோம். ஆனா அதே இவங்க ஆட்சியில இருக்கும்போது கூட ஆட்சியில பங்கு வகிக்கும் போது ஏதாவது வாங்கி கொடுத்தாங்கன்னா ஒண்ணும் வாங்கி கொடுக்கல திமுக. பதினெட்டு வருஷம் மத்தியில ஆட்சியில இருந்தாங்க, மைனாரிட்டி ஆட்சியில. ஆனா எதையுமே அந்த நேரத்துல வாங்கி கொடுக்கல. இவங்களுக்கு தேவையான சுர்ஜித் சிங் பர்னாலாவை மட்டும் கவர்னரா எனக்கு கொடுங்க, எங்களுக்கு வளம் கொளிக்கும் துறையான ஆஹ் இது இது அதாவது நம்ம போக்குவரத்து துறையை கொடுங்க, விமானத்துறையை கொடுங்க, கப்பல் துறையை கொடுங்க, இதை மாதிரி கேட்டு வாங்கியாச்சு. நம்ம தகவல் தொழில்நுட்பத்துறையை கேளுங்க கொடுங்கன்னு கேட்டு வாங்கியாச்சு. அப்போ நம்ம உரிமையெல்லாம் கேட்டு வாங்கல, அப்போ இதை மட்டும் கேட்டு வாங்கிக்கிறாங்க. ஆனா இப்ப என்ன சொல்றாங்க, அவங்க எதிர்கட்சியா இருந்தாங்கன்னா உரிமை உரிமை இதை தான் சொல்லிட்டு இருப்பாங்க. பட் பிஜேபி இப்ப இந்த ஜிஎஸ்டி விஷயத்துல அவங்க ஒரு நல்ல விஷயம் செய்தாங்க. அடுத்தது இப்போ இன்சூரன்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த பிரீமியம்லாம் டாக்ஸ் எக்ஸம்ஷன் பண்ணிட்டாங்க. இப்ப அதெல்லாம் இருக்குதுல்ல, நம்மளுக்கு ஹெல்த் ஹெல்த் இன்சூரன்ஸ்னாலும் சரி, லைஃப் இன்சூரன்ஸ்னாலும் சரி டாக்ஸ் எக்ஸம்ஷன் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஓய்வு பெறவங்களுக்கெல்லாம் கூட பென்ஷன் கிடைக்கிறதுக்கெல்லாம் கூட ஒரு வழிவகை பண்ணும்ல. இப்ப இந்த மாதிரி திட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்கன்னா அதை வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு வரவேற்கணும், அப்பதான் சரியா இருக்கும்.
இப்போ தீபாவளி பண்டிகை நாடு முழுவதும் ரொம்ப கோலாகலமா கொண்டாடப்பட்டு களை கட்ட தொடங்கி இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா துணி கடைகள், அதாவது புது துணி எடுத்திருப்பாங்க, வீட்டுல பலகாரம் வாங்கியிருப்பாங்க. சோ துணி கடைகள், பலகார கடைகள்லாம் வந்து எவ்வளவு வியாபாரம் ஆச்சு அப்படின்றத பாக்குற மாதிரி மது கடையில எவ்வளவு வியாபாரம் ஆகியிருக்கு அப்படின்றத பாக்குற சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இன்னொன்னு டார்கெட் பிக்ஸ், இந்த வருஷம் மது கடைகள்ல இவ்வளவு விற்பனை நடக்கணும்னு அந்த மதுக்கடை ஆணையாளர்களே வந்து டார்கெட் பிக்ஸ் பண்ற நிலைமை இப்போ வந்திருக்கு கடந்த ஆண்டை விட. ஆனா இப்போ பிக்ஸ் பண்ண அந்த டார்கெட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஐநூறு கோடி தான். கடந்த ஆண்டு நானூத்தி ஐம்பது கோடி, இந்த வாட்டி ஐநூறு கோடின்ற டார்கெட் தான் பிக்ஸ் பண்ணாங்க. டார்கெட்டை எல்லாம் தாண்டி எழுநூற்றி நாற்பது கோடி கிட்ட மது விற்பனை ஆகியிருக்கு. இந்த வருவாயெல்லாம் எங்க போகுது அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல சார்?
இதுதான் டாஸ்மாக்ல வந்து மிகப்பெரிய மோசடி நடக்கிறது அப்படின்றது தான் அந்த புகாரெல்லாம் பெறப்பட்டு எல்லா விசாரணையும் அமலாக்கத்துறை முதற்கொண்டு விசாரணை கொண்டு வந்தாங்க. இப்போ உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் அது ஒரு இன்டரிம் ஸ்டே வாங்கி வச்சிருந்தாங்க அது. ஆனா டாஸ்மாக்ல வர்ற வருமானம்ன்றது வந்து அந்த துறைக்கு பேரே என்ன தெரியுமா? மது விலக்கு துறை.
இவங்க என்ன நினைச்சிருக்காங்க, மது விற்பனை துறை நினைச்சிருக்காங்க. அது எங்கேயோ ஒண்ணு இலைமறைவு காயா ஏதோ ஒண்ணு நடக்கணும், அவ்வளவுதான். அந்த வருமானத்தை பெருசா அரசாங்கம் எதிர்பார்க்க கூடாது. இவங்க நலத்திட்டங்களுக்கு எல்லாமே அந்த வருமானத்தை தான் எதிர்பார்த்திருக்காங்க இந்த அரசாங்கம். அது இல்லாம நேரடி வருமானம் அரசுக்கு போகுது, மறைமுக வருமானம் வேற யார் யாருக்கோ போகுது. இது இந்த ரெண்டு வகை வகையும் போகுது. அதனால இப்போ அதிமுக ஆட்சி காலத்துல முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு இதுதான், அதான் முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் தான் அதோட வருமானம். இப்போ என்ன ஐம்பதாயிரம் கோடி டார்கெட். முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி இருந்தது, ஐம்பதாயிரம் கோடி இப்போ வருஷத்துக்கு வருமானம். அப்போ எந்த அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க பாருங்க. அப்போ அப்போ சேல்ஸ் வந்து அந்த டைமை தாண்டியும் நடக்குது சேல்ஸ்.
இருபத்தி நான்கு மணி நேரமும் மது விற்பனை நடக்குது.
ஆஹ் எத்தனையோ இடத்துல இருபத்தி நாலு மணி நேரம் நடக்குது. அதிகமா அந்த பத்து ரூபா வாங்குறதும் இன்னைக்கு வரைக்கும் கூட நிறைய இடத்துல அது தொடருது. இதற்கு மேல பாத்தீங்கன்னா சில இடத்துல என்ன தகவல் வருதுன்னா பில் இல்லாத சப்ளையும் நடக்கிற மாதிரி அந்த மாதிரியும் தகவல் வருது. ஏன்னா பிடிஆர் தியாகராஜ் ஏற்கனவே சொன்னார், கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்தாயிரம் கோடி அரசுக்கு வர வேண்டிய வரி வருமானம் இந்த டாஸ்மாக்ல வராம போகுது அப்படின்றது ஏற்கனவே அவர் சொன்னார். அப்போ இதுல வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து முறைகேடு நடந்துட்டு இருக்குதுன்றது யதார்த்தமான உண்மைதான். ஆனா என்னன்னா எல்லா தமிழ்நாட்டு மக்கள்ல கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து ஒன்றரை கோடி குவார்டர் பாட்டில் விற்கிறதா சொல்றாங்க. அப்ப பாருங்க எந்த அளவுக்கு tamilnadu இந்த குடியால சீரழிந்து போகுது. கடந்த ஆட்சி காலத்துல கனிமொழி அம்மா சொன்னாங்க, இளம் விதவைகள் பெருகிவிட்டார்கள் தமிழ்நாட்டுல, இந்த அதிமுக அரசாங்கத்துக்கு அக்கறையே இல்லை, நாங்க வந்தால் மது கடைகளை மூடிடுவோம் சொன்னாங்களா?
அதிகம் இருக்கும் மாநிலம் tamilnadu.
இப்ப இவங்க அதே மாதிரி ஆட்சி வரும்போது தேர்தல் வாக்குறுதிகள் என்ன கொடுத்திருந்தாங்கன்னா, எல்லா மாவட்டத்திலையும் டி அடிக்ஷன் சென்டர்ஸ் நாங்க ஆரம்பிப்போம், மதுவிலிருந்து அவங்க மரக்கடிக்கிறதுக்கு புனரமைப்பு மையம், மறுவாழ்வு மையம் ஆரம்பிப்போம் நாங்க. இன்னைக்கு வரைக்கும் எல்லா மாவட்டத்திலையும் ஆரம்பிச்சிருக்காங்களா? அடுத்து என்ன சொன்னாங்க, படிப்படியாக மது கடைகளை மூடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் எத்தனை கடை மூடி இருக்காங்க? அப்ப இந்த அரசாங்கம் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்குது. இதை தாண்டி என்னன்னா, இப்ப மரக்காணத்துல, விழுப்புரத்துல, செங்கல்பட்டுல, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தால இறந்தவங்க எவ்வளவு பேர் நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ இந்த அரசாங்கம் எதை கட்டுப்படுத்துறாங்க? இன்னொரு பக்கம் போதை கலாச்சாரம், எல்லா பக்கமும் போதை கலாச்சாரம் எங்கச்சக்கமாகுது, கஞ்சா கலாச்சாரம் இருக்குது மக்கள் மத்தியில
இல்ல, அதான் மது போதைன்றதை தாண்டி கஞ்சா, கொக்கைன் போன்ற இதர பொருட்கள், இதர போதை பொருட்களும் அதிகமாகி இருக்கு.
அதிகமா இருக்குது. அப்ப இதெல்லாம் கட்டுப்படுத்துது. அது இதுக்கு முன்னாடி சைலேந்திர பாபு இருந்தாரு, அவர் என்ன சொன்னாரு, போதைப் பொருட்கள் கட்டுப்பாட்டுக்கு வந்து டூ த்ரீ ஃபோர்னு அம அமைச்சுனே போனாரு. ஆனா கட்டுப்படவே இல்லை எதுவுமே. அப்ப இவங்க எந்த அளவுல இருக்கிறாங்க? இது என்னன்னா, நீங்க கடை நிலையில அதை விற்கிறான் பாருங்க, அவனை தான் பிடிக்கிறாங்க.
யார் இதுக்கு ஊன்றுகோல் எய்தவர்கள் யார் பாத்தீங்கன்னா, அவங்க ஒண்ணு அரசுலயோ இல்லைன்னா கட்சியிலயோ இல்லைன்னா அதிகார வட்டத்திலயோ பெரிய லெவல்ல இருப்பாங்க. அவங்கள பிடிச்சாதான் இதை கட்டுப்படுத்த முடியும். நீங்க மற்ற மாநிலத்திலிருந்து வரோம் மற்ற மாநிலத்திலிருந்து வரோம்லாம் நம்ம சொல்லவே கூடாது. நம்ம மாநிலம் நீங்க தான் சொல்றீங்க எங்களுக்கு சட்டம் ஒழுங்கு சீரா இருக்குதுன்னு. நம்ம மாநிலத்துக்குள்ள எப்படி அவங்க எடுத்துட்டு வராங்க? இங்கதான் சேஃப்டி, இங்கதான் விற்க முடியும், இங்கதான் நல்லா இருக்கும்னு எப்படி அவங்களுக்கு அந்த எண்ணம் வருது? அப்ப எல்லை தாண்டும் போது நீங்க தானே பிடிக்கணும். இந்த அரசாங்கம் அந்த விஷயத்திலையும் கோட்டை விட்டுட்டு தான் இருக்கிறாங்க. எல்லா விஷயத்திலையும் tamilnadu அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நிர்வாக கோளாறுல இருக்குது. மக்கள் மத்தியில மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் அதிருப்தி இருக்குது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இதனால தான் இந்த போதை கலாச்சாரம் தான் ஊன்றுகோலா இருக்குது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருவதற்காக. அதை கட்டுப்படுத்த வேண்டியது இந்த அரசாங்கத்தின் பொறுப்பு. ஆனால் இவங்க கட்டுப்படுத்தல.
வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கு. நம்முடைய பக்கத்து மாவட்டங்களுக்கெல்லாம் ரெட் அலர்ட்லாம் கூட விடுத்திருக்காங்க. இந்த வடகிழக்கு பருவமழையை ஆஹ் அதனால ஏற்படக்கூடிய சேதங்களை கட்டுப்படுத்த தமிழக அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் போதுமானதா இருக்கிறதா பாக்குறீங்களா சார்?
இப்போ வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சாச்சு. ஆக்சுவலா வந்து இப்போ என்னன்னா, குறுவை சாகுபடி சம்பா சாகுபடின்னு இப்போ நீங்க வந்து அந்த விளை நெல்லை வந்து வாங்கணும். இப்போ டெல்டா மாவட்டத்துல எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, பரவலா எடுத்துக்கிட்டாலும் இந்த சீசனுக்கு வந்து மூணு லட்சம் நெல் மூட்டை டன் நெல் மூட்டைகள் வந்து ஆறு லட்சம் டன்னா அதிகரிச்சுது, டபுளா அதிகரிச்சுது. நீங்க அப்ப என்ன செய்யணும்? அக்டோபர் ஒன்னாம் தேதியிலேருந்து தான் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணணும், நெல் கொள்முதல் செய்யணும். செப்டம்பர்ல இருந்து நெல் கொள்முதல் செய்யற நீங்க நீங்க ஆகஸ்ட்ல இருந்தே நெல் கொள்முதல் செய்திருக்கணும். இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, நெல் கொள்முதல் நிலையங்கள் டெல்டா மாவட்டங்கள்ல குறைஞ்சி போச்சு. அதே மாதிரி கிடங்கு, நீங்க கொடவுன்ஸ் கொடவுன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஏற்கனவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கல்ல அந்த நெல் மூட்டைகள் வந்து மற்ற மாநிலங்களுக்கு அனுப்பணும். நீங்க அனுப்பி வைக்காம நெல் மூட்டைகள் மொத்தமும் இருக்குது. அப்போ சாலையில எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் அவன் நெற்ப நெல்லை போட்டு வெயிட் பண்றாங்க விவசாயி. என்னைக்கு இவங்க பர்ச்சேஸ் பண்ணுவாங்களோ என்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணுவாங்களோன்னு. ஒரு நாளைக்கு அதிமுக ஆட்சியிலே வந்து இப்போ கலைஞர் கருணாநிதி ஆட்சியில எட்நூறு மூட்டைகள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நெல் கொள்முதல் நிலையத்துல பர்ச்சேஸ் பண்ணாங்க. எடப்பாடி ஆட்சியில ஆயிரம் ஆக்குனார். இப்ப அறுநூறுல இருந்து எட்நூறு தான் பர்ச்சேஸ் பண்றாங்க அப்படின்ற பேர்
அதுக்குள்ள அந்த நெல்மணிகள் முளைக்கவே தொடங்கிறது.
முளைக்க ஆரம்பிச்சிருதுல்ல. அப்போ அப்ப எந்த கிட்டத்தட்ட முப்பது லட்சம் டன் நெல் மூட்டைகள் இன்னைக்கு சேதமாயி ரோட்ல கிடக்குது. இது யார் பாக்குறது? அப்ப இது காரணம் என்னன்னா, நீங்க லாரிங்களுக்கு டிரான்ஸ்போர்டேஷனுக்கு டெண்டர் விட்டு ரெண்டு பேரும் டெண்டர் விட்டு டெண்டர் விட்டு கேன்சல் பண்ணாங்க. அது எதனாலும் தெரியல, ஒருவேளை கமிஷன் பிரச்சனையா இல்ல எந்த பிரச்சனைன்னு தெரியல, கேன்சல் பண்ணதால இப்ப என்ன ஆச்சுன்னா, இப்பதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வேற மாநிலத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்றாங்க ரயில் மூலமா பண்ணணும்னு. ஆனா இப்போ உடனே பர்ச்சேஸ் பண்ணோம்ல, அங்க கொடவுன்ல ஏற்கனவே ஸ்டாக் அப்படியே இருக்குதே, அது எடுக்கவே இல்லையா? அப்ப இது நிர்வாக கோளாறா இல்லையா? இது சக்கரபாணி அவர் என்ன சொல்றாரு? இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, நீங்க செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு அனுமதி கொடுக்கல. செறிவூட்டப்பட்ட அரிசினா வேற எதுவும் கிடையாது. ஒரு நூறு கிலோ மூட்டைன்னு வச்சுக்கோங்க, ஒரு கிலோ வந்து இந்த செறிவூட்டப்பட்ட அரிசியை அதை சேர்க்கணும், அவ்வளவுதான். இதுதான் நூறு கிலோ தொண்ணூத்தி ஒன்பது கிலோ சாதா அரிசி, இது ஒரு ஒரு கிலோ சேர்க்கணும். இதை சேர்த்தாதான் நூறு. இதை வந்து ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியே மத்திய அரசு அனுமதி கொடுத்தாச்சு. சட்டமன்றத்துல இது இல்லாம நம்ம அமைச்சர் சொல்றாரு, ஐயா சக்கரபாணி இன்னும் அனுமதி கொடுக்கலன்றாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, தவறான செய்தியை அமைச்சர் சொல்றாரு சட்டமன்றத்துல, ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதியே மத்திய அரசு அனுமதி கொடுத்தாச்சு அப்படின்றாரு. இது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, பதினேழு சதவீத ஈரப்பதம் உள்ள நெல் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்றோம். இப்போ மழை நேரம் வந்ததால ஏழு வடகிழக்கு பருவமழை வந்துச்சு. அப்ப என்னன்னா ஈரப்பதம் அதிகமாயிடும். அப்ப என்னன்னா இந்த இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து மத்திய அரசு கிட்ட அனுமதி கேட்கணும். எடப்பாடி ஆட்சியில் என்ன செய்வாருன்னா முன்னாடியே அனுமதி கேட்டுருவாரு. இவங்க இப்பதான் வந்து பத்தொன்பதாம் தேதி என்பதுதான் கடிதமே அனுப்புறாங்க.
அதற்குள்ள இன்னும் அதிகமான தாக்கம் ஏற்படும். அதுல
பாதிப்பு வந்துடும்ல, அது நெல்மணிகள்லாம் என்ன விளைச்சல் ஆயிடுதுல்ல, அது அப்ப என்ன ஆயிடுது? அப்ப அந்த பாதிப்பு யார் கொடுக்குது? அப்ப என்னன்னா நிவாரணம் நீங்க அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கணும், அதுக்கு மாதிரி இன்சூரன்ஸ் கொடுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வயல்வெளியில இப்ப ராமநாதபுரம் அந்த பகுதியெல்லாம் வந்து வயல்காடு ஃபுல்லாவே தண்ணி நிறைஞ்சு போய் நிக்குது அப்படியே. அப்ப அந்த பயிரெல்லாம் சேதமாயிடுங்களா? இதுக்கெல்லாம் உடனடி நடவடிக்கை, போர்க்கால நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? இப்ப இது எந்த அரசாங்கம் எதை நடத்த செய்யறாங்க? அப்ப யோசிச்சு பாருங்க.
இல்ல, இது மட்டும் இல்லாம தமிழகத்திலேயே வந்து பல நகர பகுதிகள்ல வந்து சாலைகள்ல தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய காட்சிகள் நம்ம பாக்குறோம். இதற்கு முன்னாடி நான்காயிரம் கோடி வந்து வடிகால சீரமைப்பு பணிகளுக்காக ஒதுக்கப்பட்டிருந்ததா சொன்னாங்க. அந்த நான்காயிரம் கோடி எங்கன்றதை மேயர் அவர்கள் ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பின் போதும் செய்தியாளர்கள் கேட்கக்கூடிய காட்சிகளை நம்ம பாக்குறோம். இப்போ வார் ரூம்ல போயிட்டு துணை முதல்வர் அவர்கள் உட்கார்ந்து செக் பண்றது, சாலைகள்ல தண்ணீர் எங்க தேங்கி இருக்குன்னு இதெல்லாம் பாக்குறாங்க. அப்ப நான்காயிரம் கோடியை செலவு பண்ணிட்டு இவங்க எதற்காக இப்படி பதறி போய் இந்த நேரத்துல கடைசி நேரத்துல பார்க்க வேண்டிய அவசியம் வருது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே ஐயா திருப்புகழ், ஐஏஎஸ் திருப்புகழ் தலைமையில, ஐஏஎஸ் இறையன்பியோட சகோதரர் திருப்புகழ் தலைமையில ஒரு கமிட்டியை போட்டாங்க. மழைநீர் வடிகால், மழைநீரை வந்து வடிகால் வந்து கட்டுறதுக்காக ஒரு கமிட்டியை போட்டு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பது கோடி அது எஸ்டிமேஷன் போட்டு அந்த அவங்க கொடுக்கிற பிளான் பிரகாரம் நாங்க கட்டுறோம்னு சொல்லி அந்த மாதிரி அதுல எக்ஸ்பர்ட் எல்லாம் இருந்தாங்க, பொறியியல் வல்லுநர்கள், அவங்கெல்லாம் வச்சு பிளான் போட்டு பண்ணாங்க. அந்த பிளான் எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க இல்லைன்னா அது முடிஞ்ச பிறகு அதே கமிட்டி கிட்ட வந்து போஸ்ட் ஆபரேட்டிவ் ரிப்போர்ட் வாங்குனீங்களா? ரிப்போர்ட் வாங்கி நாங்க சொன்னபடிதான் இவங்க கரெக்டா கட்டி முடிச்சிருக்காங்க வச்சிருக்கீங்களா? இன்னொன்னு ஸ்லோப்பிங்ல வரணும், அது இறங்கு முகமா இருக்கணும். இறங்கு முகமா இருக்கும்போது மேடான இடத்துல வந்து குறைவான பள்ளத்தை தோண்டணும், அதே மாதிரி அதிக பள்ளமான இடத்துல அதிகமா தோண்டணும். இதெல்லாம் கணக்கு போட்டு தான் பண்ணணும்னு அவங்க கொடுத்தாங்க. இவங்க எந்திரத்தனமா அங்கங்க டெண்டர் லோக்கல் லோக்கலுக்கா கொடுத்து அவன் என்னன்னா ரோட ஆக்கிரமிச்சு பண்ணி கட்டிட்டான். அந்த மழை நீர் மரம் இருந்துச்சுன்னா அந்த மரத்துக்கு you turn போட்டு கட்டிட்டான். ஒரு இன்ஃபுளுன்ஸான கடைக்காரர் வந்து ஒரு கட்சிக்காரோ கடைக்காரர் படி வச்சிருந்தாங்கன்னா அந்த படியை தாண்டி ரோட்டுக்கே கட்டிட்டான். இப்படி ஏதோ ஒண்ணு கட்டி முடிச்சுட்டு இப்போ நீங்க போய் பாருங்க, அந்த அஞ்சு அடி மழை நீர் வடிகால் பாத்தீங்கன்னா நாலரை அடிக்கு மண்ணு தான் இருக்கும், மேல ஒரு அரை அடி தான் ஓடிட்டு இருக்கும். அது வேஸ்ட் தான். லிங்க் நிறைய இடத்துல இல்லை, ஜாயிண்ட் நிறைய இடத்துல போடல. இப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம், இது சாதாரண விஷயமா? சூளைமேட்லயே என்னமோ இப்போ போன வருஷம் ஒரு பெண் வந்து அந்த கட்டாததால மேல மூடி போடாததால விழுந்து இறந்துட்டாங்க. இன்னைக்கு அது வழக்கு வந்திருக்குது. இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல வந்து நிர்வாக சீர்கேடு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மேயர் பிரியா அவர்களும் கே என் நேரு அவர்களும் ஐயா சேகர்பாபு அவர்களும் ஒவ்வொருத்தரும் என்ன சொன்னாங்க, எழுபது சதவீதம் பணி முடிஞ்சிச்சு, எண்பது சதவீதம் முடிஞ்சிச்சு, கடைசியா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிச்சு.
எண்பது சதவீதம்.
இப்ப தொண்ணூத்தஞ்சு இது அதாவது இவங்க ஆட்சியில இந்த சதவீதத்தை ஒண்ணு வச்சுக்கிறாங்க கையில. அதே மாதிரி தேர்தல் வாக்குறுதியா தொண்ணூத்தஞ்சு சதவீத பணி முடிஞ்சிச்சு, மழைநீர் வடிகாலா தொண்ணூத்தஞ்சு சதவீத பணி முடிஞ்சிச்சு. இது எதுக்கு எடுத்தாலும் இந்த தொண்ணூத்தஞ்சு சதவீதம், ஏன்னா மீதி அஞ்சு சதவீதத்தை எங்க முடியலனாலும் அந்த அஞ்சு சதவீதம் தான் சொல்லிடலாம், அவ்வளவுதான். அந்த மாதிரி நிலைமையில இவங்க இருக்கிறாங்க. கிராமப்புறங்கள்லயும் அப்படிதான், தூர் வாராததால, குடிமராமத்து பணிகள் பண்ணாததால எடப்பாடியார் ஆட்சி அந்த குடிமராமத்து பணி அந்த அளவுக்கு பண்ணாரு. ஆறு, ஏரி, குளம், குட்டை, கான்மா எல்லாத்துலயும் வந்து தூர் வார வச்சு அந்த விவசாயிகளை சொன்னாரு, வண்டல் மண் அங்க இருக்கும், இருக்கிறதுலே வந்து யூரியாவை விட ஸ்திரமான உரம் வந்து வயல்வெளிக்கு வண்டல் மண். அப்ப இந்த வண்டல் மண்ணில் நீங்களே எடுத்து இலவசமா உங்க உரமா பயன்படுத்திக்கோங்கன்னாரு. எல்லா இடத்துலயும் தூர்வாரப்பட்டது. நீங்க பாத்தீங்கன்னா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நினைக்கிறேன், தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய மழை. எப்பவுமே வட மாவட்டத்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இங்கதான் வந்து தண்ணி நிற்கும், பெரிய பிரச்சனையாகும். ஆனா தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருச்செந்தூர், ஆஹ் கோவில்பட்டி அங்கெல்லாம் போன தடவை பாத்தீங்களா மழை காடாயிடுச்சு. எப்படி கிட்டத்தட்ட எழுபது வருஷத்துக்கு மேல வரலாறு காணாத அளவுக்கு வந்துச்சு. அப்ப அதுக்கெல்லாம் காரணம் என்ன, நீங்க இந்த குடிமராமத்து பணிகள் பண்ணல, கரையை செட் பண்ணிடணும். ஒவ்வொரு ஏரியிலையும் ஒவ்வொரு ஆறுலையும் குளம் குட்டையிலையும் கரைகளை வந்து ஸ்திரப்படுத்தணும். இதெல்லாம் வந்து அதிமுக ஆட்சியில செய்தாங்க. ஏன்னா அவரு விவசாய பின்னணியிலேருந்து வந்ததால இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடியார் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறதால அது இயற்கையில அவருக்கு தெரியுது. இன்றைக்கும் அதுதான் போய் அங்க பாருங்க, தஞ்சாவூர்ல அந்த காட்டூர் பகுதி, ஒரத்தநாடு பகுதி, இன்னைக்கும் அந்த வயல்வெளியில நின்று அவர் எல்லாத்தையும் ரகம் பிரிக்கிறாரு. எது சன்ன ரகம், எது பொது ரகம், எல்லாத்தையும் பிரிச்சு இது எத்தனை நாளா இருக்குது, இது எத்தனை நாள் வந்து நிற்கும் இந்த நெல் பயிர்கள், அது மாதிரி தோட்டக்கலை பயிர்களை எப்படி வளர்க்கலாம், மானாவாரி பயிர்கள், சொர்ணவாரி பயிர்கள், இந்த பயிர்களை எப்படி வளர்க்கலாம், இதெல்லாம் வந்து அவருக்கு தெரியும். அவர் நல்ல விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை எப்படி நம்ம பாதுகாக்கணும்னு பார்த்தாரு. அதனாலதான் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்றைக்கு அதே எடப்பாடியார் ஆட்சி வந்தா நம்மளுக்கு நல்லா இருக்கும். விவசாயிகளே அதான் நினைக்கிறாங்க.
தமிழ்நாட்டை திமுக எப்படி திவாலாக்குச்சு, தமிழக அரசியல் குறித்து பல விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிமா.